நமசிவாய மாலை சிவவாக்கியர் பாடல் பகுதி இரண்டு.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. கண்ணிலே இருப்பவனே கருங்கடல் கடந்துமால் விண்ணில் இருப்பவனே மேவி அங்கு நிற்பவனே தன்னுளே இருப்பவனே தராதலம் படைத்தவன் என்னுளே இருப்பவனே எங்குமாகி நிற்பவனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அண்டம் மேலும் உழலவே அணிந்த யோனி உழலவே பண்டு மாலையனுடன் பறந்து நின்றுழலவே எண்டிசை கடந்து நின்றுருண்ட சக்தி உழலவே அண்டரண்டமொன்றதாய் ஆதி நடமாடுமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அகாரகாரணத்திலே அநேகநேக ரூபமாய் உகாரகாரணத்திலே ஒரு தரித்து நின்றனன் மகாரகாரணத்திலே மயங்குகின்ற வையகம் சிகாரகாரணத்திலே தெளிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. பூவும் நீரும் என் மனம் பொருது கோயில் என்னுள்ளம் ஆவியோடு லிங்கமாய் அகண்டமெங்குமாகிலும் மேவுகின்ற ஐவரும் விலங்கு தீப தீபமாய் ஆடுகின்ற கூத்தனுக்கோர் அந்தி சந்தி இல்லையே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.